செங்குன்றத்தில் கடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தரத்திலும் நம்பிக்கையிலும் முதலிடம் பெற்ற பொதுமக்களின் நம்பிக்கையும் பாராட்டையும் பெற்ற Mani Textiles the grand store திறப்பு விழா மிக கோலாகலமாக செங்குன்றம் காவல் நிலையம் எதிரே வள்ளிமயில் மார்க்கெட் சிட்டி வளாகத்தில் நடைபெற்றது. உரிமையாளர் ஐ ஆரோக்கியதாஸ் அனைவரையும் வரவேற்றார். வள்ளிமயில் ப்ராப்பர்ட்டிஸ் பிரைவேட் லிமிடெட் உரிமையாளர் ஏ முத்தையா தலைமையேற்று குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மணி டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனர் எஸ் எல் இருதயம் கடையை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். இதில் செங்குன்றம் பேரூராட்சி தலைவர் தமிழரசி குமார், துணைத் தலைவர் ஆர் ஆர் விப்ரநாராயணன், செங்குன்றம் காவல் சரக உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன், திரைப்பட இயக்குநர் ரத்னகுமார், நியூமணி டெக்ஸ்டைல் உரிமையாளர் ஐ டேவிட்ராஜ் உள்ளிட்ட குடும்பத்தினர்கள், வியாபார பெருமக்கள், ஜவுளிக்கடை உரிமையாளர்கள், அனைத்து வியாபார சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், வாடிக்கையாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். திறப்பு விழா அன்று முதலில் ஆடைகள் வாங்கிய முன்னூறு நபர்களுக்கு குறிப்பிட்ட ஜவுளி ரகங்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் என ஒரு நபருக்கு வழங்கப்பட்டது. ஆயிரத்துக்கும் மேல் பொருட்கள் வாங்கிய அனைவருக்கும் நிச்சய பரிசும் கேலண்டர், மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. திறப்பு விழாவில் கலந்து கொண்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு வழங்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.